இப்படியும் ஒரு அரண்மனை இருக்குதா அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அதுவும் ஊட்டியில் பிரிட்டிஷோட பங்களாவை தான் பார்த்துருப்போம். ஆனால் நிசாமுதீனோட பேலஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த பேலஸை பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாகவும் விசித்திரமாகவும் உள்ளே போகிறதுக்கு ரொம்ப ஹாரராகவும் இருக்கும். இந்த பேலஸுக்கு அவ்வளோ ஈஸியாலாம் உள்ளே போயிட முடியாது. இந்த இடத்த சுற்றியுமே பயங்கரமான அடர்ந்த காடு. இந்த காட்டுக்கு இடையில ஏதோ ஒரு சின்ன சின்ன கேப்பில் தான் நான் உள்ள இந்த இடத்துக்குள்ளே போனேன். இந்த இடத்துக்கு வழியே கிடையாது இந்த அரண்மனைக்குள்ளே போகிறதுக்கு. இதை சுற்றியுமே பயங்கரமான மிருகங்கள்லாம் இதுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படியோ ஒரு வழியா இந்த கேட்டுக்கு நான் வந்துட்டேன். ஆனா இதை சுத்தியுமே போறதுக்கு எந்த வழியுமே இல்லை. ஒரு காலத்துல இந்த இடத்துல அரசர்களை பார்க்கறதுக்கு வெளியே மக்கள் எப்படி நின்றுட்டாங்களோ அதே மாதிரி வெளியே நின்றுக்கிட்டு பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உள்ளுக்குள்ள என்ட்ரானோடனே முதல்ல சிவப்பு ரோஜா படத்துல வர மாதிரி ஃபுல்லாவே பிணங்களை புதைச்சி வச்சிருக்காங்க. அதுக்கு மேல ரோஸை நட்டு வச்சு. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, இந்த இடத்துக்குள்ள முன்னாடி என்ட்ரி ஆகும் போதே கிரேவியார்டை தாண்டி தான், அதாவது இஸ்லாமியர்களை இந்த இடத்துல தான் நிறைய புதைச்சிருக்காங்க, இன்னமும் புதைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிசாமுதீன் பேலஸில் இருக்கிற கல்லறை தோட்டம். இதுக்குள்ளே தான் கைஸ் ஆக்சுவலாக நிறைய பேர் புதைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் இதுக்கே ஷெட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியல. யாரோ முக்கியமானது யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேலஸ்குள்ளே போகிறது ஏதாவது வழி இருக்கா இல்லையான்னு தெரியல. எல்லா சைட்லையும் அடக்கம் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப தூரம் வந்துட்டாங்க கைஸ் ஆக்சுவலாக. இன்னும் அரண்மனை நம்மளால பார்க்க எல்லாம் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு பதிச்சிருப்பாங்க. நிறைய பேர்த்த ரீசெண்டாக தான் பதிச்சிருக்காங்க தெரியுது.
இது வந்து கல்லறை முஸ்லீம் அடக்கம் செய்கிற இடம்னு நினைக்கிறேன். இது இல்லை ஆக்சுவலாக.
கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளாக இந்த இடத்துல பிணங்களை புதைச்சி வச்சுருக்காங்க. அது இங்கே வேலை செஞ்சவங்களா இல்லை இந்த அரண்மனைக்குள்ளே இருந்தவங்களான்றது ஒரு கேள்வி. அதுவும் இல்லைன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற முஸ்லீம் பீப்புள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் புதைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஊட்டிக்கு வந்து பொட்டானிக்கல் கார்டன், கார்டன் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா சுடுகாடு சுடுகாடாக சுற்றிட்டு இருக்கேன். பட் எனிவே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் நான் அந்த அரண்மனையை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே போகணும். அதுதான் மிகப்பெரிய டாஸ்க் எனக்கு.
கைஸ் எல்லாமே புதுசு புதுசாக இருக்குது. அரண்மனையோட தூணு பார்த்தீங்களா? எப்படி போகிறதுனே தெரியலையே.
உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த தூரத்தில் தெரிகிற குரங்கு தெரியுமான்னு தெரியல. பிளாக் கலரில் இருக்குது. இது வரைக்கும் நான் அப்படி பார்த்ததே கிடையாது. மொதல் டைம் கருப்பு கலரில் இருக்குது. ஆக்சுவலாக என்னால் ஜூம் பண்ணி அந்த அளவுக்கு தான் போகுது. ஸோ இங்கே ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சாச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு எட்டு செக்யூரிட்டிக்கு மேலே போட்டிருக்காங்களாம். அதை தாண்டி நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஃபைன் பண்ணியாச்சு, பட் பெர்மிஷன் இல்லாதனால கண்டிப்பாக நம்மளால் உள்ளே போக முடியல. வெளியே எடுத்த ஃபுட்டேஜை உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவரில் தரேன். இந்த இடத்துல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ஓவரில் தரேன். இந்த இடத்தோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம். இந்த இடத்தோட பேர் நிசாம் பேலஸ் ஊட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வந்து இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த நிசாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹைதராபாத்தில் ஆக்சுவலாக வந்து இருக்காங்க. ஸோ இதில் லாஸ்ட்டாக இருந்த ஒரு நிசாமோட பேர் வந்துன்னா மீர் ஓஸ்மான் அலி கான். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா the last Nizam வந்து ரூல் பண்ணது, அதாவது மன்னர் ஆட்சி அப்படி. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட மன்னர் மாதிரி, நம்ம ராஜராஜ சோழன், பாண்டியாஸ் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிசாம்ன்றது வந்து அந்த சைடு நார்த் சைடில் உள்ள ஒரு ஒரு கிங். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட சம்மர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த பில்டிங் வந்து மீன் இந்த பங்களா வந்து வாங்குறாரு, பர்ச்சேஸ் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இது வந்து யார் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா பிரிட்டிஷ் ஒரு ஆஃபீஸர்ஸ் தான் வந்து இது வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு கேர்னல் ரேங்க்கில் இருந்த ஒரு பர்சன் தான் வந்து இந்த பில்டிங் வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வந்து இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம். ஏன்னா ஊட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரிட்டிஷ் எல்லாமே எயிட்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமா கட்டினாங்க. அதில் இது ரெண்டாவது அரண்மனைன்னு நினைக்கிறேன் கட்டினது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் வந்து லேட்டரலாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சரியாக ஒர்க் அவுட் ஆகலையா இல்லையான்றது தெரியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்க பீப்புள் வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு உள்ளே எல்லாம் பார்த்துட்டுலாம் போகிறதுக்கான சான்சஸ் நிறையா கொடுத்தாங்க. சில சின்ன சின்ன இன்ஃப்ளூ மீன் சின்ன ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு பண்ண ஒரு இந்த இடத்துல கோஸ்ட் இருக்குது அப்படி இருக்குன்னு இப்படின்னு சொல்லி போட்டனால சி டோட்டலி வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கே உள்ள யாரையுமே இப்போதைக்கு அலௌடு கிடையாதுன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டியை ஃபுல்லாகவே இந்த இடத்துல வந்து போட்டாங்க. ஓகே, ஸோ இதோட ஸ்டைல்ஸ் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் ஆர்கிடெக்சரில் தான் வந்து full and full I mean Indian traditional டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் ஸ்டைலும் இருக்குது, தென் இந்தியன் ஸ்டைலுமே இருக்குது. இது மாதிரி இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா லண்டன் அந்த மாதிரி இருக்குது. இது பார்க்கறதுக்கு ஆக்சுவலாக எங்கேயோ வெளிநாட்டில் இருக்க மாதிரி இருக்குது. இது நம்ம ஊட்டியில் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசுங்க. இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு, சின்னதெல்லாம் கிடையாது, ரொம்ப பெருசு. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் பார்த்திங்கன்னா ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்னு காமிக்கும். ஸோ இது சரௌண்டிங் ஃபுல்லாகவே பயங்கரமான ஃபாரஸ்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுள்லேருந்து எடுத்தது. அண்டு கூகுள்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நான் பார்த்தேன் இந்த ஃபோட்டோஸ்லாம். ஸோ உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக இந்த ஃபோட்டோஸ்லாம் அதில் வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்துட்டு, ஏன்னா பாதியிலே வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, உள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிசாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ வர ஃபுட்டேஜில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நிசாம் யாருன்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோஸ் தான் இருந்தது. ஸோ இது வந்து ரூம், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ரூம்ஸ் எல்லாமே பாருங்கள், மேலே இருக்கிற டிசைன்ஸ். இது எனக்கு தெரிஞ்சு லேட் இப்போ தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ளே நிற்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் ஷூட்டிங் கூட எடுத்திருக்காங்க. நம்ம ரா ரஜினிகாந்த் பார்த்திங்கன்னா ராஜா சின்ன ரோஜா அந்த சாங் இருக்கு இல்லையா, ஸோ அதை இங்கே தான் ஷூட் பண்ணியிருந்திருக்காங்க. இவ்வளோ பெருசு ஆக்சுவலாக ஒரு மலையில் கட்டியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நான் ஆக்சுவலாக உள்ளே அந்த இந்த உள்ளே என்னால் போக முடியல. வெளியே பார்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எதுவோ லண்டன் சுவிஸில் இருக்க மாதிரி இருந்தது. நிசாம் பேலஸ் வேறு லெவலில் இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து ஆக்சுவலாக இது வந்து டூரிசம் மாதிரி அலோவ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ருபீஸ்னாச்சும் டிக்கெட் வச்சு எல்லாத்தையும் உள்ளே அலோவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேளுங்க. இந்த கேட்டு இந்த கேட்டை பற்றி நான் சொல்லியே ஆகணும்ப்பா. இந்த கேட்டுக்கு முன்னாடி போய் நின்னோன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக இவர் தாங்க நிசாம். ஸோ லாஸ்ட் அப்புறம் இது அவங்களோட கேட். ஆக்சுவலாக இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குள்ளே போகுது அப்படின்னே தெரியல. நானும் இந்த காட்டுக்குள்ளே சுற்றி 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 பார்த்துட்டு இருக்கேன். எங்கேயாவது வழி போகணுன்னு பார்த்தா ஒரு இடத்துக்கு போகுது, அதோட ஸ்டாப். அங்கே எங்கேயும் போகவே இல்லை. மேப் போட்டு பார்த்தா ஓரளவுக்கு பக்கத்துலேயே போகுது, அதுக்கப்புறம் உள்ளேயே போக முடியல. சரி, நானும் கண்டிப்பாக அப்படியாவது ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஓகே, ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்னராட்சியில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் கிங்காக இருந்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீர் ஓஸ்மான் அலி கான். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கிங். ஸோ இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மிஸ்ட் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நியர்பை ஃபர்னல் ஃபென்னல் ஹில்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்க்குதுன்னா இது பக்கத்துலேயே ஆக்சுவலாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசார்ட் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டப்பட்ட ஒரு ஐ மீன் ஒரு கேப்டனோட ஹோம்னு சொல்லி சொன்னாங்க, கேப்டனோட பங்களா. ஸோ இந்த ஊட்டிக்கு இவங்க வந்து ஒரு சம் நல்லது பண்ணதில் இதுவும் ஒன்று. மிக பிரம்மாண்டமாக இருந்தது. ஆக்சுவலாக பிரிட்டிஷால் கட்டப்பட்டது தான். ஆனால் இது வந்து நிசாம் பேலஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவன் பிரிட்டிஷோட குவார்ட்டர்ஸ், ஐ மீன் ஆஃபீஸர்ஸோட குவார்ட்டர்ஸ் எல்லாருமே இந்த இடத்துல வந்து முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதோ இல்லை கோடை காலத்துக்கு இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வர்றதோ எல்லாமே இந்த பிளேஸில் தான் நடந்துச்சு. சரி, இப்போ நம்ம டாபிக் போயிடலாம். இந்த இடத்துல அப்படி என்ன இருக்குது, ஏன் வந்து எல்லோரும் இப்படி இன்ஸ்டாகிராம் போட்டாங்க, இல்லை வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்கண்ணா. ஓகே, ஸோ இது இருக்குதா இல்லையா அப்படின்றது டு பி ஹானஸ்ட்டாக நான் பக்கத்தில் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய ரூமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கேட்க தான் செய்யும். புறா கத்துறதும் இல்லை அந்த மாதிரி மிருகங்கள்லாம் தனியாக இங்கே இருக்கும். நாங்களும் இங்கே தான் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகலை, உங்களுக்கு ஒரு நாள் வந்தோடனே பார்த்துட்டு போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ஒரு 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 விஷயம் எதுவுமே நடக்காமல் இருக்கிறத வந்து நடந்தது மாதிரி காமிக்கிறது வந்து it's not to be to be ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். வரலாறு பிளேஸ் ஆக்சுவலாக நான் முக்கியமாக அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு வரலாறு பிளேஸு, ஒரு ஒரு மன்னர் இருந்த இடம் நம்ம நம்ம ஊரில் வந்து ஊட்டியில் இருக்குது. ஸோ அது மாதிரி பிளேஸை வந்து நம்ம அடுத்த லெவலில் தான் கொண்டு போகணுமே தவிர இந்த மாதிரி சொன்னோன்னா நிறைய பேர் அங்கே வர்றதுக்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் நானும் செக்யூரிட்டிகிட்ட நிறையா கேட்டு பார்த்தேன், உள்ளே அலோவ் பண்ணி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இது அலோவ் பண்ணல. இது வந்து வேற ஒருத்தவங்களோட ஃபுட்டேஜை எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். அண்டு நீங்கள் தான் சொல்லணும் இந்த பிளேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நைட்டு போனால் பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் டெஃபினட்டாக பயமாக இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா நான் பகலில் நடந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர த்ரில் அண்ட் சஸ்பென்ஸாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த சைடில் நான் மெயின் கேட் வழியாக நாங்கள் போகல, ஒரு சந்து வழியாக தான் நாங்கள் வந்து உள்ளே ஒரு இந்த பாருங்க இந்த சைடில் தான் நான் வந்தது. ஸோ இங்கே உள்ளே பூந்து அப்படியே உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டு தான் நான் பார்த்தேன், வேறு லெவல் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இவங்களோட ஸோ அந்த கிரேவியார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியில் நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு கிரேவியார்டு நான் வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இது ரொம்ப ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக ரியலி ஹாரராக இருந்துச்சு. ஸோ நிறையா இதை பற்றி சம்மந்தப்பட்ட நம்ம சேனலில் வரும். ஸோ அதனால் வெயிட் அண்ட் வாட்ச். அண்டு இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னரோட பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டியில் இருந்தது தான். ஸோ இந்த நிசாம் பேலஸ் தான் நம்ம வந்து போயிருந்தேன். என்னால் உள்ளே போக முடியல, வெளியில் இருக்கிற சில ஃபுட்டேஜஸ் வச்சு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். And thank you so much for வாட்சிங் this video. See you on another video. Until then, bye bye from Dani. Catch you later, guys.
ठीक है, तो उसका मैप सीधा यहाँ पे आ रहा है।
क्या करेंगे। हाँ हाँ वही वही भैया, वही वही हो गया, क्या करेंगे।
मैं सोचा कि किस तरफ से रास्ता आ रहा है, कि कैसे इस तरफ से आ रहा है।
हाँ हाँ, इसे इसे क्या करेंगे बोलिए।
आप इनका गवर्नमेंट का काम करते हैं क्या? नहीं, सही।
नहीं, प्राइवेट है, पर्सनल है।
Private property.
हाँ
I T C.
हाँ, वो बोले तो हमारा वो ओनर है उधर का बेंगलोर का। और इधर
ஐடிசின்னு தான் நினைக்கிறேன். I T C property sir.
नहीं
Grand Chola.
बोले तो उधर लिखा है ना, हाउ नहीं होता है। हम लोग क्या होता, इधर जो छोटे छोटे लड़का लोग आता ना, उन लोगों को थोड़ा डराना पड़ता, इधर भूत है नहीं है ना, पकड़ेंगे पकड़ेंगे।
हम्म नहीं, वैसा ऐसे नहीं है, भूत भी नहीं है, बड़ा
लेकिन वो छोटे
இதில் என்ன இருக்குன்னு கேளு.
बड़ा बड़ा है, इसीलिए ये ये कंटेनर அவங்க ஸ்டே ஸ்டே பண்ணுறது.
இதில் என்ன இருக்குன்னு கேளு.
इसमें कुछ भी नहीं है, खाली लकड़ी है।
ம் ம்
वो जो काम चल रहा था ना वो टाइम, वो काम का खाली लकड़ी फकड़ी है, नहीं तो कुछ भी नहीं है।
मेरा क्या आदत है कि वो जो है ना टीपू सुल्तान का जो वो होता है ना, वो उसका जो बीरंगी और उसका जो टेम्पल है उसका सब छू के देखता हूँ।
हाँ हाँ हाँ,
मेरा वही मेरा इच्छा है, அதான் வேணுன்றாரு, அதனால தான் இங்கே நிற்கிறேன்.
அம்மா இங்கே நின்று பார்க்கலாமா கேளு. இங்கே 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 நின்று பார்க்கக்கூடாது. இங்கே போய் இங்கே.
अभी मैनेजर आएगा, उधर मैनेजर है, वो आएगा तो फिर गाली देगा आपको, क्यों क्यों खाली थोड़ा बात के लिए आप गाली सुनने के लिए मेरे को भी अच्छा नहीं लगेगा।
ம் ம்
आप बहुत रिस्पेक्ट दे के बात किया ना, मेरे को वही बहुत खुश है।
ठीक है भैया।
लेकिन इधर का लोगों इतना हिंदी भी नहीं बोलता, खाली हिंदी मालूम है ना, हिंदी में नहीं बोलेगा, तमिल में बोलेगा इधर के लोग। लेकिन वो बोलना चाहिए, कन्नड़ा बोलेगा भी तो वो पूरा हम लोगों को पूरा है, कन्नड़ा हिंदी पूरा बोल सकता हम लोग।
नहीं, हम मुझे भी सब लैंग्वेज मालूम है, तमिल भी मुझे तमिल लिखना पढ़ना नहीं आता है।
हाँ
तो मैं इसका यहाँ पे आया था, मैप डाला था, फिर मैं से पूछा कि वो इसने बताया परमिशन देना फिर उसके बाद लेना, कि मुझे नहीं मालूम है ना वो यहाँ पे कौन होगा नहीं ये मालूम है।
हाँ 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 हाँ, क्या है कि नहीं आदमी लोग।
हाँ, तो इसने बताया कि परमिशन भैया लेना फिर उसके बाद हमने करना।
हाँ हाँ,
ठीक है, इसीलिए मैं आपको भैया बुलाया हूँ।
ठीक है भैया, परवाह नहीं।
यहाँ आने के बाद मैं भैया कहाँ पर है बुलाया, फिर इसीलिए आया मैं।
हाँ
मुझे मालूम था कि यहाँ पे चेक पोस्ट होगा, वो कौन है तुम यहाँ पे क्या कर रहा है, ऐसा वैसा नहीं।
हाँ हाँ हाँ,
इसके अलावा और कुछ है क्या है वो उस साइड?
वो मैसूर पैलेस भैया, हाँ, वो मैसूर पैलेस है, वो शूटिंग पैलेस है।
पैलेस है वहाँ पे मुझे मैं जा सकता हूँ क्या?
हाँ, उधर पहले सिक्योरिटी के पास जाना पड़ेगा आपको।
वो थोड़ा सा हेल्प करना भैया, मैं उसे जाने के लिए।
नहीं, हम लोग बोलने से नहीं होगा भैया, उधर गेट को जाना पड़ेगा।
हाँ
उधर गेट है ना, उधर गेट में सिक्योरिटी रहता है, एक गेट ऐसा लगा हुआ है, उधर आप जाके बोलोगे तो थोड़े जा सकते हैं, लेकिन हम लोग जाने नहीं होता उधर।
हाँ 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 हाँ
हम लोग किस जगह इधर छोड़ के नहीं जा सकता हम लोग।
ठीक है, मैं वहाँ पर उस तक कैसा रास्ता है?
अगर आप वो तमिल वाला है, आप बात करके जा सकते हैं। हाँ, ये, ये मेन रोड है ना भैया, अभी जो रोड बन रहा है वो रोड के पास जाओ, Dani तरफ है।
हाँ वो अंदर जा सकते हैं ना?
हाँ, पहले उसको परमिशन होना, उसको बोलो जाके आप। लेकिन कितना आदमी लोग फोटो वीडियो करके गया।
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெர்மிஷன் தரல. அதையும் மீறி நம்ம வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆக்சுவலாக அவர் பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். பெர்மிஷன் தராதனால வெளியில இருந்து அந்த ஒரு ஓவர் வியூ நம்ம எடுத்து நம்ம உங்களுக்கு ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறது, ஒரு வீடியோ எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் லெவலில் அடுத்த லெவல் நம்ம எங்கேயாவது போக முடியும், பண்ணுறதுக்கு தோணும். Thank you, bye.